சுவையான வாசனை மிகுந்த வற்றல் குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இது பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா வந்து சாப்பிட்ணுன்ற ஒரு டேஸ்ட் வருது. நாக்கில் வந்து எச்சில் ஊறுது, அந்த அளவுக்கு எம்மியாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வத்தல் குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வத்த குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல வந்து வத்த குழம்புக்கு இது போல் பொடி போட்டு நம்ம செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா எம்மியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடலுக்கு ரொம்பவே நல்லது. வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தனியா ரெண்டு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒன்றேகால் டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஆறுலேருந்து ஏழு வட்டல் மிளகாய். இது எல்லாமே வந்து எண்ணெய் விடாமல் ட்ரையாக வறுத்து மழை மழைன்னு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி நைஸாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு வத்த குழம்புக்கு தேவையான பொடி வந்து ரெடி பண்ணியாச்சு. இது போல் வந்து நல்லா நைஸாக எடுத்துக்கணும் நம்ம. இதுலேருந்து கரெக்டாக நம்ம குழம்புக்கு ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய பொடியை நம்ம ஏர்டைட்டான டப்பாவில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா இன்னொரு முறை நம்ம குழம்பு வைக்கும்போது போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். தாளிக்கு தேவையான பொருட்கள்: கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் துவரம் பருப்பு, கால் டீஸ்பூனில் கொஞ்சமாக வந்து ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வேணாம். கால் டீஸ்பூன் வெந்தயம். எந்த நம்ம காரக்குழம்பு வத்த குழம்பு எது செஞ்சாலும் தாளிக்கிறதுக்கு இந்த பொருட்களை சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடல் வந்து சூடாவதோடு இல்லாமல் நல்லா வந்து பாடி வந்து ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயத்தில் நம்ம வைக்கக்கூடிய காரக்குழம்பு வத்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், வாசனையாக இருக்கும். ஓகே, தேவையான பொருட்கள்: ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளி, பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். கருவேப்பிலை, இல்லை ஃபைனலாக தூவறதுக்கு கொத்தமல்லி. வற்ற இது வந்து கரெக்டாக சுண்டக்காய் வத்தல். சுண்டக்காய் வத்தல் நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். நான் கால் கப்பில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வத்த குழம்புக்கு சேர்க்க வேண்டிய பொடி, நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அது இதில் கரெக்டாக ரெண்டரை டீஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். புளி வந்து கரெக்டாக பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து ஊற விட்டுருக்கேன். இது போல் காரக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு செய்யும்போது பழைய புளி கிடச்சதுன்னா இது போல் சேர்த்துக்கோங்க. கலர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கிறதோட கோல்டு எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்பு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆகுது ஊறிட்டுருக்கு. இப்போ தாளிக்க தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு. நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வானல்ல எடுத்துக்கலாம். இப்போ வானல்ல நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிக்க தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு.
பருப்பு நல்லா செவந்து வந்ததும் வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இது மூணும் சேர்த்து நல்லா லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டோம்னா நமக்கு வத்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனை செமையாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வரத்துக்கு கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதங்க விடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் லைட் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ சூப்பரான இது கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வெங்காய தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து அதே போல் தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளியும் வெங்காயம் நல்லா மேஷ் ஆகணும். நல்லா இழஞ்சி வந்ததுன்னா குழம்பு நமக்கு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து ஒரு சிலர் அரைச்சி போடுவாங்க. அரைச்சி போடுறதை விட இது போல் நல்லா நம்ம வதங்க விட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனை அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இது போல் நல்லா இழஞ்சி வரணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டக்காய் வத்தலில் உப்பு இருக்கும், அதனால் நம்ம உப்பு கம்மியாகவே போட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்க விட்டுடலாம். மிளகாய் தூள் கரெக்டாக நாலு டீஸ்பூன் கோபுரமாக போடுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய புளி கரைசலை எடுத்துக்கலாம். நான் ஊற விட்ட ஃபுல்லாக எல்லா புளியும் எடுத்துட்டேன். கரைச்சி கொஞ்சமாக நிறுத்தியிருக்கேன், அடியில் டஸ்ட் இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவு விட்டுருக்கேன். நமக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியோட அளவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா திக்காக வேணும்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இருந்தாலும் இந்த வத்த குழம்பு கரெக்டாக நமக்கு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரணும். இன்னும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொதிக்க கொதிக்க நல்லா இந்த குழம்பு சுண்டி வரும். நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதித்து வந்தோடனே நம்ம வத்தல் குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கக்கூடிய பொடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா நமக்கு கொதித்து வருது பாருங்கள். நல்லா ரெண்டு கொதி மூணு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வத்த குழம்புக்குண்டு வச்சுருக்கக்கூடிய பொடியை போட்டு தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன், ரெண்டு, கரெக்டாக மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஒரு அரை டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு நம்ம காரம் வந்து குறைவாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கரைக்கணும். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால அப்படியே நம்ம வந்து குழம்புல போட்டோம்னா கட்டி கட்டியாக தங்கிடும். இப்படி நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு நம்ம வந்து குழம்புல சேர்க்கும்போது கட்டிகள் இல்லாத நல்லா குழம்போடு இந்த பொடியானது நல்லா சேர்ந்துடும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா ரெண்டு மூணு கொதிக்கு மேலேயே வந்துடுச்சு. இந்த பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடலாம். நம்ம பொடியை சேர்க்கறதுக்கு முன்னாடியே எவ்வளோ வந்து நல்லா திக்னஸ் வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கொஞ்சம் திக்னஸ் வரும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி விட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லாவே குழம்பு கொ கொதிச்சிட்டு இருக்கு. காரம் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால ஒரு டீஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பொடி, அதை சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். குழம்பு பாருங்கள் நல்லாவே கொதிக்குது. காரம் குறைவாக இருந்தால் மட்டும் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் வத்த குழம்புக்கு தேவையான சுண்டக்காய் வத்தல் வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆல்ரெடி நல்லாவே காஞ்சிருக்கு. இப்போ போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதும் போட்டாச்சு. இதை நல்லா வறுத்து இது கோல்டன் ப்ரௌனாக வந்து லைட்டாக வரணும். ரொம்ப வந்து செவந்து போச்சுன்னா கசப்பு அதிகமாகிடும். இப்போ பாருங்கள் சுண்டக்காய் வத்தல் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை குழம்போட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் வத்தல் வந்து வறுத்து சேர்த்துட்டேன். எவ்வளோ வந்து அருமையான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்மளுடைய சுண்டக்காய் வத்தல் சேர்த்த வத்த குழம்பு ரெடி. உங்களுக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு சொன்னாக்கா கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்பே வந்து ஆறு ஏழு பேர் வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இது அளவு வந்து நான் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ இதில் கரெக்டாக ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயும் விட்டுட்டேன், கொத்தமல்லியும் தூவியாச்சு. அருமையான திட்டத்தில் நமக்கு வத்த குழம்பு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
இதுக்கு நல்லா வந்து வத்தல் அப்பளம் இது போல் இருந்ததுன்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும் கிறிஸ்பியாக இந்த கிளைமேட்டுக்கு இந்த வத்த குழம்புக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வடித்த வெள்ளை சோறோடு இந்த குழம்பு வச்சுக்கிட்டு வத்தல் அப்பளம் இது போல் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப எம்மியாகவும் சூப்பராகவும் இருக்கும். பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. நாங்கள் தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.